ஹாய் மகளே, உங்கள் பேர் எப்படி நல்லா இருக்கீங்களா? நம்ம பதிவில் பார்த்தீங்கன்னா டெய்லி எல்லா பேரும் விற்பனைக்கு போடுற கால்நடைகள் மற்றும் செல்லப்பிராணிகளை நம்ம வீடியோ எடுத்து போட்டுட்ருக்கோம், விற்பனை பதிவு போட்டுட்ருக்கோம். இது மாதிரி உங்கள்கிட்ட விற்பனைக்கு இருக்க அந்த ஆடு மாடு கோழி புறா இதெல்லாம் வீடியோ போடணும்னு நினச்சேன்னா மேலே என்னோடய நம்பர் யூடியூப்னு சொல்லி கொடுத்துட்டு பாருங்க, அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பி விட்ருங்க. நம்ம இதே மாதிரியே உங்கள் வீடியோ க்ரியேட் பண்ணி நம்ம போட்டு விட்ருவோம். ஆமாம், இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா அந்த ஸ்க்ரீனில் தெரிகிற கிளிமூக்கு விசிறிவா சேவை. ஆமாம், சேவை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டையில் விராலிமலையில் இருக்குது. ராஜா அப்படிங்கிற நண்பர்கிட்ட இருக்குது. சேவை வெயிட்டு பார்த்தீங்கன்னா மூணு கிலோ முந்நூறு கிராமு. ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி ஐநூறுரூவா சொல்கிறாங்க. நீங்கள் நேரில் போய் அனுசரித்து குறைச்சி ஏறிச்சு பேசி வாங்கிக்கலாம். யாருமே முன்னாடி அட்வான்ஸ் போடாதீங்க. நீங்கள் நேரில் போய் பார்த்து பொருள் பிடிச்சிருந்துச்சுன்னா மனசுக்கு பிடிச்சுன்னா காசை கொடுத்துட்டு எடுத்துங்க. அப்படி அட்வான்ஸ் போடுறது புக் பண்ணுறதுனா ஒரு கம்மியான அமௌண்ட்டை போட்டு புக் பண்ணிவிட்டு நேரில் போய் பார்த்து எடுத்துங்க. புதுசாக எடுக்கிறவங்க யாராவது அனுபவம் உள்ளவங்களை கூப்பிட்டு போய் பார்த்து பொருள் நல்லா இருக்கான்னு பார்த்து எடுத்துங்க.
இந்த சேவை உங்களுக்கு வேணும்னா ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்கேன், ராஜா அப்படின்னு சொல்லிட்டு. அவர்கிட்ட கான்டாக்ட் பண்ணி நீங்கள் பேசி வாங்கிக்கோங்க. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீடியோ போடணும் அப்படின்னா நம்ம சேனலில் நம்ம யூடியூப்னு சொல்லிட்டு நம்ம நம்பரும் கொடுத்துருக்கேன். அதுக்கு நீங்கள் வாட்ஸ்அப்பில் அனுப்பி விடுங்க. உங்கள்ட்ட விற்பனைக்கு தேவை இருக்க பொருளில் நம்ம இதே மாதிரியே போட்டு விட்ருவோம். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டு அடுத்த வீடியோ வெயிட் பண்ணுங்கள். நாளைக்கு பார்ப்போம்.